வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதுவும் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருவியும் ஓடிட்டுருக்குது இந்த ஏரியாலேயே. அதனால் நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்களாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியாவில் எந்த மாவட்டத்தில் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதில் அந்த ஏரியா சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே போட்டிருப்போம். அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். பாருங்கள், அருவி இந்த ஏரியாலே இருக்குதுங்க. இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு வஸ் வசதியெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காப்பி, மிளகு, அது போக வாழை மரம் வைக்கிறா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவகோடா, அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸு, அது போக பார்த்திங்கன்னா சவு சவு, இது மாதிரியான வகையான விவசாயம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா ஆடலூர் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த வீடியோட கடைசியிலே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். கடைசியில் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயே தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்பது ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ஒன்பது ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. கொடைக்கானலில் அமைஞ்சிருக்குங்க. டூரிஸ்ட் பிளேஸ்லேயே உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வந்துட்டுருக்கு, போட்டுக்கிட்டே இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வருமானமும் வந்துட்டுருக்கும். நீங்கள் இந்த ஏரியாலேயே கூட வீடு ஃபார்ம் லேண்ட் மாதிரி கூட கட்டி இங்கேயே கூட நீங்கள் விவசாயத்தை பார்த்துட்டு கூட இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நாங்களோட சேனலை பார்த்தீங்கன்னா சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ்ன்ட்டு வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ச ஃபோனில் வந்துட்டு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சேனலுக்குள்ளே போய்க்கோங்க. யூடியூப்புக்குள்ளே போய் அதில் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டினாவே உங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் லிங்க்கு முன்னாடியே இருக்கும். அதை அது மூலிமா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் நாங்கள் டெய்லியுமே வீடியோஸ் போடுறத வாட்ஸ்அப்லேயும் மெசேஜாக அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் டைரெக்டாகவே பார்த்துக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் போய் தேடணுங்கிற அவசியமே இல்லை.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இல்லைன்னா பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் சேனல் மறக்காமல். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.